Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஆகஸ்ட் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதை தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்ற பதிவை நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ பேர் மகிழ்ச்சி அடைவீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது, தெரியும். ஏன்னா இந்த மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரத்தை நான் உங்களுக்கு கணிச்சு சொல்லும் பொழுது, அதை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது நிறைய பேர் கடன் தொல்லையிலேருந்து நான் வெளியில் வந்திருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியப்படுத்தியிருக்கீங்க. அதை பார்த்து நிறைய பேர் இந்த பதிவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க உங்களுடைய கடன் தொல்லையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு. யாருக்கு தாங்க கஷ்டம் இல்லை? எல்லாருக்குமே கஷ்டம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதற்கு என்னுடைய பதிவு உங்களுக்கு ஒரு வடிகாலாக இருக்குது அப்படின்னும் போது நான் கண்டிப்பாக என்னுடைய பதிவுகள் உங்களை நல்வழிப்படுத்தும் விதமாக தொடர்ந்து வரும், சரிங்களா? அந்த வகையில் எந்த ஒரு மைத்ரேய முகூர்த்த பதிவு அப்படிங்கிறது எல்லா சமயத்தினருக்கும் பொருந்தும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த பதிவு பொருந்தும். நீங்களும் இந்த பதிவில் தரக்கூடிய தேதி மற்றும் நேரத்தை பயன்படுத்தி யாராக இருந்தாலும் உங்களுடைய கடன் தொகையில் ஒரு சிறிய தொகையை குறிப்பிட்ட தேதியில் நேரத்தில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய கடன் காணாமல் போயிடும். இப்போல்லாம் வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அப்படின்றத நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அந்த குறிப்பிட்ட தேதி நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக நீங்கள் யாருக்கு கடன் தரணுமோ அவங்களுக்கு ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை நீங்கள் கடனை அடைப்பதற்காக அப்படின்னு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய கடன் சட்டுன்னு குறைஞ்சிரும், காணாமல் போயிடும். இது முழுக்க முழுக்க உண்மை. சரி, இப்போது ஆகஸ்ட் மாதம் மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் பார்த்துடலாங்களா? ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 12:26 மணியிலிருந்து மதியம் 2:37 மணி வரை. மீண்டும் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 9:21 மணியிலிருந்து இரவு 11:08 வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த தேதி மற்றும் நேரம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஆகஸ்ட் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 12:26லேருந்து மதியம் 2:37 வரைக்கும். மீண்டும் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 9:21லேருந்து 11:08 வரைக்கும். இதுதான் மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம். இந்த பதிவு உங்களுக்கு முழுக்க முழுக்க பயனுள்ள பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.